வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டதுதான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அன்பான என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் உள்ள மனிதர்கள் யார் என்றால் இந்த மகர ராசி நேயர்கள் தான். ஏனென்றால் இவர்கள் அன்புக்காக ஏங்கி அன்புக்காகவே அலைந்து திரிந்து தாயன்பா தாரத்தின் அன்பான்னு தெரியாமல் ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டி தனக்குத்தானே மன வேதனையும் மன உபாதையும் பட்டு வாழ்கின்ற நிலை படைத்தவர்கள் தான் இந்த மகர ராசி நேயர்கள். ஏன் இந்த 3 அடி மண்ணு கேட்டாங்கல்ல, அந்த 3 அடி மண்ணில் இந்த ராசியில் இருக்கிறவர் தான் கேட்டார். அப்படி கேட்கும்போது திருவோண நட்சத்திரத்துக்கு உடையவர் கேட்டோடனே என்னன்னா, இவங்களுடைய தலையிலேயே காலை வச்சு கீழே அழுத்துனது போல் இவர்கள் வீட்டுக்காக தான் போராடுவாங்க. அந்த வீட்டால், அந்த வீட்டு மனையால், அந்த குடும்பத்தில் இவர்கள் ஏமாற்றப்படுவார்கள், அவதிப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிலை இந்த மாதத்தில் இந்த ராசி நேயர்களுக்கு வரும். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமணமாகும். திருமணம் ஒரு முறையோடு நடக்குமானா முறையோடு நடக்காது. ஏன் என்று கேட்டால் 12ஆம் அதிபதி தான் போய் 6க்கு இருக்கிறான். மன தைரியம், மனோபக்குவம், அந்த காதல் விஷயத்தில் ஒரு துணிச்சலில் போய் தான் சிக்க வேண்டியிருக்கும். அட எனக்கு தான் திருமணம் ஆச்சு, நான் தான் வயசாகி போச்சே என்று சொல்கிறவங்களாக இருந்தால் உங்களை சார்ந்த உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ இந்த சம்பவத்திற்கு நீங்கள் உடந்தையாக இருந்து தீர வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். முதல்ல ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன செய்ய வேண்டுமென்றால், நீங்கள் காலத்தின் பதிவுக்குள் இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அதில் இந்த மகர ராசி நேயர்கள் மட்டும் சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் சூரியன், சந்திரன், செவ்வாய் என்ற பிடிமானத்திற்குள்ள அங்கே செவ்வாய் உச்சம் எடுக்கிற இடத்த ஆக்கிரமிக்கக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எதிர்விசையில் இருக்கக்கூடிய சந்திரனும் சூரியனும் தன்னங்கிட்டே இருக்குது.
உங்களுக்கு லாபத்துக்கு உடையவனும் சுகஸ்தானத்துக்கு உடைய செவ்வாயும் அதுக்குள்ளேயே இருக்குது. ஆகையினால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு எதிர்வீசை தான் நடந்து தீரும். நீங்கள் சிரமப்பட்டு தான் வாழ்க்கையில் வாழ வேண்டும். ரெண்டே வழி தான் அதுக்கு. ஒன்று, தன்னுடைய சுய உழைப்பில் வாழ வேண்டும். தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக தான் நீங்கள் வர முடியும். அப்படி வரும்போதே நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் வருவார்கள். இதில் ஒரு கௌரவத்திற்காக, பிறருடைய கௌரவத்திற்காக தன் கௌரவத்தை இழக்க வேண்டி வரும். இந்த கௌரவ பிரச்சனை இந்த மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வரும். பேசுகின்ற பேச்சிலும் சரி, அவர்களுடைய வாழ்கின்ற வாழ்க்கையிலும் சரி, எவ்வளவுதான் தணிந்து போனாலும் இந்த நேயர்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்? அதுவும் இந்த மாதத்தில் ஏன் வரும்? 8க்குடைய சூரியன் தான் இந்த மாதத்தை நிர்ணயித்து சென்று கொண்டிருக்கும் போது அந்த 12க்கு உடையவனுக்கு 12இலிருந்து செயல்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்பு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பகை 12 6 8 12 மாறும்பொழுது என்ன செய்யணும்னா, எல்லாமே நிறைவேறுற நேரத்தில் நிறைவேறாது. இல்லை நம்ம செஞ்சு வைக்கிற காரியத்தை வேறு யாராவது செஞ்சு வைப்பாங்க, அவங்களுக்கு நம்ம உடந்தையாக இருக்கணும். ஏற்கனவே இந்த மகர ராசி நேயர்கள் என் பேரில் எந்த தப்பும் வரக்கூடாதுன்னு ஒதுங்கி போகக்கூடிய மனோபக்குவம் உடையவர்கள். சொல் அடி தாங்காத நபர் இவர்கள். இவர்களுக்கு சொல்லடி தான் இப்பொழுது படும், எப்பொழுதும் படும். கல்லடி பட்டாலும் வாங்கக்கூடிய அந்த மனசு, அந்த உடம்பு இப்போ சொல்லடிப்பட்டு நோய்வாய்ப்படுவதோ, மனநிலை பாதிக்கப்படுவதோ, அதே நேரத்தில் மனநிலை பாதிப்பதற்கு உதவி செய்ய போவதோ, அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த மகர ராசி நேயர்கள் இந்த மாதத்தை கடத்தப் போகிறீர்கள். உங்களுடைய தைரியம், உங்களுடைய பராக்கிரமம், உங்களுடைய மனப்பக்குவம் அனைத்துமே அந்த குரு பகவான் என்ன செய்கிறார்னா 6லிருந்து நடத்துகிறார். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த குரு பகவானுக்கு அந்த இடம் நீச்சஸ்தானம். அதனால் உங்களுக்கு குரு பகவான் 12ஐயும் 2ஐயும் பார்த்தாலும் கூட உங்களை என்ன பண்ணுவார்னா செயலிழந்து இருக்க வைப்பார். வேறு வழி இல்லாத ஆமோதிக்கின்ற சூழ்நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. மிகவும் கவனமாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்களை நார்மலாக எடுத்துகிட்டு போகும். அதிகம் எதிர்பார்க்காதீங்க, அதிகம் வரலன்னு வருத்தப்படாதீங்க என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.